டைம்ஸ் now சர்வேலையோ இல்லை my axis அது சி ஓட்டர் சர்வேலாம் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கோயம்புத்தூரில் நாங்கள் ரொம்ப உறுதியாக இருக்கோம், நிச்சயமாக நாங்கள் ஜெயிப்போம்.
எம்பிடிஎஸ் கூட சொல்லியிருக்காரு, கன்ஃபார்ம் வின் பண்ணுறாங்க.
ஆமாம், பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிக்காரங்களே அங்கே இருக்கக்கூடியவர்களே வந்து தனிப்பட்ட முறையில் வந்து அண்ணாமலை அவர்கள் தான் ஜெயிப்பாங்க. ஏன்னா மக்கள் வந்து கோயம்புத்தூரில் அவர் ஜெயிச்சு மத்திய அமைச்சரானார்னா வளர்ச்சி திட்டத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும், புது புது திட்டங்கள் கொண்டு வருவார், மத்திய அரசு கிட்ட இணக்கமாக இருந்து பல வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வருவோம்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் சமயத்தில் நாங்கள் வந்து 500 நாட்களில் நிறைவேற்றக்கூடிய 100 வாக்குறுதிகள் அப்படின்னு ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்துருந்தோம் கோவை தொகுதிக்கு மட்டும். எதிர்க்கு நின்ன திமுகவோ அதிமுகவோ நாம் தமிழர் கட்சியோ அந்த மாதிரி ஒரு மக்களை கவரக்கூடிய வகையில் ஒரு தேர்தல் அறிக்கையோ திட்டங்கள் குறித்தோ எந்த விளக்கமுமே அவங்க சொல்லலை. அதனால மக்கள் மிக தெளிவாக இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் வந்தால் மட்டும்தான் கோயம்புத்தூர் பின்தங்கி இருக்கக்கூடிய நிலை, கடந்த 10 வருஷமா பெரிதாக வளர்ச்சி திட்டம் இல்லாமல் முடங்கி இருக்கிறதுக்கு வந்து ஒரு விடிவு காலம் கிடைக்கணும்னா அண்ணாமலை அவர்கள் தான் வரணுன்றதுல மிக தெளிவாக இருக்காங்க. நிச்சயமா குறைந்தபட்சம் 5 லட்சம் வாக்குகளை வாங்கி மிகப்பெரிய வெற்றியை அண்ணாமலை பெறுவார். அதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம்.
Thank you sir.
6 இடங்களை பாரதிய ஜனதா கூட்டணி வெல்வதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது.
அது எந்தெந்த தொகுதின்னு சொல்ல முடியுமா?
குறிப்பாக கோயம்புத்தூர், திருநெல்வேலி, நம்ம இங்கே இருக்கக்கூடிய வேலூர், அப்புறமா தருமபுரி, தேனி, ராமநாதபுரம் போன்ற தொகுதிகளில் மிக பிரகாசமான வாய்ப்புகள் இருக்குது. கடந்த தேர்தலில் வந்து நம்மளோட வந்து இங்கே வந்து ஒரு இடங்கள் கூட வெல்ல முடியவில்லை. அதுவும் இல்லாமல் இந்த தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி இல்லாமல் தனியாக பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் ஒரு மெகா கூட்டணியை வந்து உருவாக்கியிருக்கோம். பாமக, தமாக போன்ற கட்சிகள் பல கட்சிகளை இணைத்து. ஆகையால் தமிழக அரசியல் வரலாற்றில் இந்த மூன்றாவது கூட்டணியாக இன்னைக்கு உருவெடுத்திருக்கக்கூடியது நாளைக்கு ஆட்சி மாற்றம் வரைக்கும் வளர்வதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இப்போ வரக்கூடிய தேர்தல் முடிவுகளை மக்கள் பார்ப்பார்கள் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. அண்ணாமலை.